வணக்கம், இனிய நியூஸ்லேருந்து உங்களுக்கு கார்த்திக் பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் தான் ஒரு நியூஸ் வந்து ஒரு அப்டேட் பண்ணியிருந்தேன். அந்த நியூஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த நியூஸ் பார்த்துட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் அது உங்களுக்கு புரியும். அதேமாதிரி ஒரு ஒரு வீடியோ ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து வீடியோ வாட்ச் பண்ணும்போது இதுக்கு முன் வீடியோ வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒவ்வொரு வீடியோ முந்தின வீடியோ பார்த்தா தான் அடுத்தடுத்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு அது கிளியராக புரியும். இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். அடுத்து இந்த வீடியோக்குள்ளே என்ன சாப்டர்னு தனியாக போகலாம். ஏன்னா ஏற்கனவே நே இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து நாலாந்தேதி போட்ட ஆர்டர் நான் போட்டிருப்பேன். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அதுக்கப்புறம் இந்த ஹியரிங் பதினேழாந்தேதி ஒரு ஹியரிங் ஆச்சு. அந்த ஹியரிங்கான ஆர்டரு கொஞ்சம் லேட்டாக வரும்னு எதிர்பார்த்தோம். அது இன்றைக்கே வந்துட்டுருக்கு அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா, சரிங்களா? அந்த ஆர்டரில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி சிம்பிளாக பார்க்குறோம், சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆர்டர் காப்பி பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சரிங்களா? இந்த ஆர்டர் போட்டிருக்கேன். இதில் எல்லாமே இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா? அது விருப்பமானவங்க நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு ஹைகோர்ட் வெப்சைட்டில் போய்ட்டு டபிள்யூபி எண்பது எண்பத்தி நாலு பை ரெண்டாயிரத்தி பதினேழு இதை நீங்கள் போட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் கூட வா எடுத்து நீங்கள் அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஒரு நிறைய ஆர்டர் இருக்கும். இந்த இப்போத்தி ஆர்டர் வந்து அதில் இருக்கும், சரிங்களா? அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, ரைட்டு. இப்போ தெரியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் எனக்கு ஆக்சுவலாக எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, இப்போ நானும் கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் வீக்காக இருந்தனால நான் வேறு ஒரு இடத்த ஐ மீன் வேறு ஒரு சாஃப்ட்வேரில் கொடுத்ததை நான் சரியான தமிழாக்கம் பண்ணி வச்சுருக்கேன். அது என்ன போட்டிருக்காங்கன்றதை நான் இந்த வீ இதில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
So backwards and upside down.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து
But I've got no
இதுதான் வந்து ஆர்டர். இந்த ஆர்டர் தான் வந்து நம்ம இங்கிலீஷில் இருக்கும். இது தமிழாக்கம் பண்ணி வச்சுருக்கேன். என்ன போட்டிருக்காங்கன்னு நான் படிக்கிறேன், சரிங்களா? கொஞ்சம் திக்கி திக்கி வரும், அதை யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம், சரிங்களா? இப்போ அந்த ஆர்டரில் என்ன போட்டுன்னு ஃபஸ்ட் படிக்கலாம். இந்த நீதிமன்றத்தின் சாரி இந்த நீதிமன்றம் முந்தைய உத்தரவுப்படி அனைத்து சொத்துக்களுக்கான மதிப்பீட்டை ஒரு அங்கீகாரப்பட்ட மதிப்பீட்டாளர் மதிப்பீட்டாளர் மூலம் பெற உத்தரவு உத்தரவிட்டது. எனினும் பல காரணங்களால் இதுவரை மதிப்பீடு செய்யவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது, சரிங்களா? நான் ஏற்கனவே போன வீடியோவில் அதை சொல்லியிருப்பேன். அந்த இதுக்காக ரேட்டுக்காக பேஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, அதெல்லாம் வேலை பார்த்துட்ருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதை தான் இந்த ஆர்டரில் நம்ம கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது அதுக்கான வேலை இன்னும் வந்து மதிப்பிடப்படவில்லை. ரேட்டை வந்து இன்னும் மார்க்கெட் ரேட்டு விக் அது என்ன என்ன ரேட்டுன்றது நான் கொடுக்கலன்றது தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேற்கொண்டு இந்த விவகாரத்தில் சம்மந்தப்பட்ட மாவட்ட சட்ட சேவை அதிகாரிகளின் செயலாளர்கள் வருவாய்த்துறை உதவியுடன் சொத்துக்களை அடையாளம் காண உதவுமாறு இந்த நீதிமன்றம் கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் போலீஸ் உதவியுடன் சொத்துக்களை பாதுகாக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சொத்துக்களின் இருப்பிடத்தையும் பரப்பளவையும் கருத்தில் கொண்டு நிர்வாக குழுவால் நியம் நியமிக்கப்பட்டவர்கள் மற்றும் மாவட்ட சட்ட சேவை அதிகாரிகளின்
Wish that I could cough out my emotions in a healthy
செயலாளர்களுக்கு செயலாளர்களுக்கும் இடையே அதிரி அதிகாரிகளின் செயலாளர்களுக்கு இடையே சரியான ஒருங்கிணைப்பு இருக்க வேண்டும்.
and just
ஓகேங்களா?
the right person that actually matters.
வருவாய்த்துறையின் அதிகாரிகளுக்கு Police அதிகாரிகளுக்கும் அதிகாரிகளும் வருவாய் பதிவுகளை அடிப்படையாக கொண்டு சொத்து அடையாளம் காண உதவ வேண்டும்.
Every day, drive my car to my little job.
சரிங்களா? அந்த எந்த எங்கே அந்த சொத் சொத்து வந்து எங்கெல்லாம் இருக்குன்றத நீங்கள் முதல்ல செக் பண்ணுங்கள்.
Find some peace in the station.
செக் பண்ணி செக் பண்ணுங்கள். அதுக்கு இந்த போலீஸ் உதவி, மற்ற டீ மற்ற வருவாய் வருவாய்த்துறைனா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இவங்கெல்லாம் ஹெல்ப் பண் ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டு என்ன கொடுத்தாங்க. இது மறுபடியும் அது அந்த விஷயத்தை மறுபடியுமே அவங்க அந்த ஆர்டர்லாம் வந்து மறுபடியுமே ரிவைண்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்கலாம் என்ன போட்டிருக்காங்கன்னு. இரு நிர்வாகக் குழு அனைத்து சொத்துக்களையும் அடையாளம் காண அவற்று அவற்றுக்கான மதிப்பீட்டை மேற்கொள்ள மற்றும் விருப்பமுள்ள விருப்பமுள்ள வழங்குபவர்கள் வழங்குபவர்கள் நேரில் பார்வையிட வகையில் பெயர் பலகையை அமைக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதாவது நான் ஏற்கனவே போன வாட்டி சொல்லி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பேன், அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்து பதகை பலகை, அதாவது பேனர், உங்களுக்கு புரியுமா? அந்த பேனர் நட சொல்லலாம், பேனர் நட சொல்லியிருக்காங்க, பதகை நட சொல்லாருன்னு சொல்லியிருப்பேன். இந்த ரே இந்த இடம் இவங்களுக்கு சொந்தமானதுன்னு போட்டு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து அவங்க வந்து அதில் மென்ஷன் பண்ணி சொல்ல சொல்லி மென் மென்ஷன் பண்ணி ஒரு போர்டு நட சொன்னாங்க. சரிங்களா? இதுதான் ரெண்டு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? இதுதான் வந்து அவங்க ஆர்டரில் இந்த மாதிரியும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கான வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மேற்கொண்டு பார்க்கலாம். முழுமையான விவரங்களை இங்கு குறிப்பிட குறிப்பிட முடியாத காரணத்தால் நிர்வாகக் குழுவிற்கு மாவட்ட சட்ட சேவை அதிகாரிகளின் வழக்கறிஞர் குழுமத்திலிருந்து அல்லது மொபிசெல் மொபைல் செல் நீதிமன்றம் மொபைல் செல் நீதிமன்றம் நீதிமன்றங்களில் இருந்து ஒருவரை அல்லது அதற்கு மேற்பட்ட வழக்கறிஞர் வழக்கறிஞர் கமிஷனர் அட்வொகேட் கமிஷனர்களை நியமிக்க அனுமதி அளிக்கப்படுகிறது. இது உங்கள் மொ மொபைல் கோர்ட் ஒன்று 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 இருக்குங்க இல்லைங்களா? உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேருந்து ஒரு அட்வொகேட் கமிஷனை நீங்கள் அதை இணைச்சி இணைச்சிக்கலாம், கூட்டு அந்த கமிட்டியோட ஜாயின் பண்ணி நீங்கள் அதுக்கு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிக்கலாம், அதுக்கு பர்மிஷன் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்குறாங்க. எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை நடக்கிறதுக்காக அந்த வேலை இந்த வேலை பார்த்துட்ருக்காங்க. சரிங்களா? அடுத்த விஷயம் பார்க்கலாம். மற்றும் செயல்முறைகள் தாமத தாமதமாவதை தவிர்க்க ஒரு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதியை ஒருங்கிணைப்பு அதிகாரியாக லைன்சனா லைன்சன் ஆஃபீஸர் நியமிக்க நிர்வாக குழுவிற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாற்ற ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், அதாவது இங்கே ஆக்சுவலாக ஒவ்வொரு மாவட்டம்னா இந்த லேண்டு எங்கெங்கெல்லாம் அவங்க லேண்ட் வச்சுருக்காங்களோ அந்த மாவட்டம் குறிப்பிட்டமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த மாவட்டத்தை மெயினாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்குது. அந்தந்த மாவட்டத்துக்கு அந்தந்த ஒரு ஜட்ஜியை வந்து மாவட்ட ஜட்ஜியை நியமிக்க பண்ணுறாங்க, அதை நியமனம் பண்ணுறாங்க. சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் வேலை ஃபாஸ்ட்டாக நடக்குது. அதான் அங்கே மேலேயும் கொடுத்து தாமதம் தாமதமாவதை தவிர்க்கன்னு கொடுத்து ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. லேட்டாகிறதுக்காக சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக அந்த வேலையை அவங்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வேலை இது. அதுக்கப்புறம் டபிள்யூபிஎன் நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கமா நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி முப்பது ஆகிய மனுக்களில் ஏலத்தில் சொத்து வா வாங்கியவர் மற்றும் மூத்த வழக்கறிஞர் பார் நிர்வாகக் குழுவின் சந்திப்பினால் உடன்பா உடன்பாடு ஏற்பட்டு வாய்ப்பு இருப்பதால் ஏற்படும் வாய்ப்பு உடன்பாடு ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் இந்த நீதிமன்றம் ஒத்திவைக்கப்படுகின்றன.
My little job.
இந்த கேஸுடைய விஷயம் வந்து வேறு ஏதோ இஷ்யூ போயிட்டுருக்க பொழுது அதனால் அந்த கேஸ் விஷயத்தை தள்ளி வைக்கிறேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்ன கேஸுன்றதை நான் அடுத்த முறை செக் பண்ணிவிட்டு நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? மேலும் தேவையான வழிமுறைகளை இந்த வழக்குகள் இரண்டு வாரங்கள் கழித்து மீண்டும் விசாரணைக்கு விசாரணைக்கு வர வேண்டும். சரிங்களா? பட் டூ வீக் கழித்து மறுபடியும் அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க, சரி, தள்ளி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து இந்த பதினேழாம் தேதி கொடுத்தாரு. இதில் என்ன உங்களுக்கு சொல்ல வராங்கன்னா, ஏற்கனவே கொடுத்த விஷயத்தை வந்து போன வீடியோவில் நான் நிறைய விஷயம் சொல்லியிருப்பேன் ரொம்ப நேரமாக. ஸோ அந்த விஷயம் எல்லாமே வந்து மறுபடியும் அவங்க மறுபடியும் மறுபடியும் அந்த ஜட்ஜி வந்து சொல்லிகிட்டே இருக்கார். கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு அதை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். அதை மாதிரி வச்சுக்கலாம், கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி சீக்கிரமாக முடிங்க அப்படின்றத அப்பப்போ ஒரு ஒரு விஷயத்துலையும் அவர் குறிப்பிட்டே இருக்கிறார். ஏதாவது விஷயம் இருந்தால் அடிஷ்னலாக வேறு யாராவது உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு சீக்கிரமாக முடிக்க முடிச்சிருங்க, முடிக்க முடி முடிக்கிற வழியை பாருங்கள் அப்படின்னு தான் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ அவங்க நான் அதனால தான் சொல்ல வரேன், நான் இங்கே கன்ஃபார்மாக வேலை நடக்குது, வேலை நடக்குதுன்றதுக்காக நான் இங்கேயே தமிழாக்கம் பண்ணி உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே காமிச்சிருக்கேன். நான் ஒரு ஒரு டைமும் ஸ்வாப் பண்ணி தள்ளும்போது அதை நிறுத்தி தான் படிக்கிறேன். நான் சொல்கிறது படிக்கிறது எனக்கு புரியலனா கூட நீங்கள் அதை அந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் க்ளியராக நீங்கள் படித்து பார்த்து கூட தெரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா நீங்கள் ஹைகோர்ட்டுடைய காப்பி ஆர்டர் எடுத்து கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட அதை நீங்கள் தமிழாக்கம் பண்ணி பார்த்தாலும் பா பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் அதை உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா த சரளமாக வரும்னாலும் நீங்கள் அதை படித்து தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? இதுதான் வந்து இந்த கோர்ட் ஆர்டரில் இருக்கிற ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு டூ வீக் கழித்து மறுபடியும் அதுக்கான ஆர்டர் வரும்.
அதை நம்ம அடுத்த அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம், பார்க்கலாம். சரிங்களா? மேற்கு இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறைய வேணும், இந்த டிஸ்க்கு சம்மந்தமாக நிறைய நியூஸ் அப்டேட் ஆகணும், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஒரு டைமும் என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும், ஒரு இதுவாக இருக்கும். அதனால தான் சொல்ல வரேன். என் இந்த வீடியோ எப்போயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து டைம் பாஸுக்கான வீடியோ கிடையாது. முதல் விஷயத்தை எல்லாம் புரிஞ்சுக்க, இது டைம் பாஸுக்கான வீடியோ வீடியோ கிடையாது. இது ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுங்களுக்கும் ஒவ்வொரு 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 ஆளுக்கும் இது வந்து தேவைப்படுற வீடியோ.
I wish that I could cough out my emotions in a healthy manner
ஏன்னா வந்து எல்லாமே பணம் கட்டியிருக்கோம், ஏமாந்துருக்கோம், சில நிறைய நிறைய விஷயம் பாதிக்கப்பட்டிருக்கோம். அப்போ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன கண்டென்ட்டு சொல்கிறேன்றது மட்டும் கிளியராக பண்ணுங்கள்.
and just become the right person actually matters.
கடைசி வரைக்கும் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். சரி, பயம் பயம் இருக்கிறது வந்து தெளிவாகும். சரி, இவ்வளோ விஷயம் நடக்குதான்றது தெரியும்.
Every day, drive my car to my little job
இந்த விஷயம் இந்த இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருனா இருந்தால் share பண்ணி விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க.
and find some peace in the stations I throw on.
இது மேற்கொண்டு இந்த வேலைலாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கிறதுனால கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் நம்ம என்ன நடக்குதுன்றதை அடுத்த வீடியோ நான் அடுத்தடுத்து நான் உங்களை போட ஆரம்பிக்கிறேன்.
But I wish there was a song with your name as the title.
சரிங்களா? இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.